சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான புதிய சலுகையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன சலுகைகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் என்னும் புதிய திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் இந்த முகாம்கள் வரும் நவம்பர் முப்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் பல்வேறு சேவைகளை அரசு தர உள்ளதாக அறிவித்துள்ளது. இது குறித்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை அதிகாரிகள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறுகையில், உங்களுடன் ஸ்டாலின் என்னும் புதிய திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார். இந்த முகாம்களில் பொதுமக்கள் அளிக்கும் புகார்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களில் தீர்வு காணப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு முதியோர், எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லம் தேடி ரேஷன் பொருட்களை கொண்டு செல்லும் திட்டத்தை சோதனை முறையில் நடைமுறைப்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் தமிழகம் முழுவதும் வருகிற ஆகஸ்ட் எட்டாம் தேதி நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. ஏற்கனவே கடந்த ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை சோதனை முறையில் பத்து மாவட்டங்களில் செயல்படுத்தியதில் பல்வேறு சிக்கல்களை உணவுப் பொருள் வழங்கல் துறை ஊழியர்கள் சந்தித்துள்ளனர். அதாவது பெரும்பாலானோர் முகவரி மாற்றம் மற்றும் தங்கள் குழந்தைகளுடன் வசிப்பதால் அவர்களுக்கான ரேஷன் பொருட்களை வீடு தேடி கொடுக்க இயலவில்லை. இன்னொரு புறம் தற்போது எந்த பகுதியில் உள்ள ரேஷன் அட்டையும் எந்த பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளிலும் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம் என்ற நிலை இருப்பதால் பெரும்பாலானோர் தங்கள் முகவரி மாறி சென்றாலும் ரேஷன் அட்டைகளில் முகவரி மாற்றம் செய்யாமல் அப்படியே ரேஷன் கடைகளை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் ரேஷன் அட்டைகளில் உள்ள பெரும்பாலான முகவரிகளில் நுகர்வோர்கள் இருப்பதில்லை. எனவே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் ரேஷன் அட்டைகளுக்கு முகவரி மாற்றம் செய்ய கோருபவர்களுக்கு ஒரே நாளில் முகவரி மாற்றம் செய்து கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் மேற்கொண்டு உள்ளனர். நவம்பர் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் ரேஷன் அட்டைகளுக்கு முகவரி மாற்றம் செய்ய விரும்புவோர் விண்ணப்பித்து ஒரே நாளில் பயனடையலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.